Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது எங்களுடைய செல்ல மகளின் 9வது பிறந்த நாள் நிகழ்வு. அதாவது எந்த ஆடம்பரமும் இல்லாமல் மிகவும் எளிமையாக வீட்டில், அதாவது எங்களோட, அதாவது பிள்ளைகள் 4 பேரோடையும் பெரியம்மா, அம்மா, அப்பாண்டு குடும்பத்தோடு அழகாக ஒரு குட்டி பிறந்தநாள் ஒன்று நாங்கள் கொண்டாடி மகிழ்ந்தோம். அவனோட சந்தோஷத்துக்காண்டி என்ன 10வது பிறந்தநாள் செய்ய இருக்கிறோம். அதால் 9வது பிறந்தநாள் சும்மா நார்மலாக வீட்டிலேயே இவைக்கு தெரியும் தானே சின்னாக்களுக்கு எப்படியாவது கேட்க விட்டோணும், அதை சாப்பிட்டோணும், அப்படியான மனப்பான்மை தான் அவைக்கு அந்த பிறந்த நாள் என்றாலே உடனே தோணும். அதால் அழகாக பக்கத்தில் உள்ள ஒரு ப்ளோஞ்சரியில் போய் கேக் ஆர்டர் பண்ணி எடுத்து அவன் ஆசைக்கு ஒரு பட்டு பாவாடையும் எடுத்து அவன் பிறந்த நாளை மிகவும் ஒரு எளிமையாக கொண்டாடி முடித்து விட்டோம். அதாவது அவருடைய ஆசைகள், சின்ன சின்ன ஆசைகள் தான் உண்மையாகவே அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். அது செய்யணும், இது செய்யணும், எல்லாரும் அப்படி செய்யணும், நாங்களும் இப்படி செய்யணும்ன்றது அந்த சிறுவர்களாகிய அவர்களுடைய மனதில் ஆழமாக பதிந்துவிடும். அவருடைய வகுப்பில் அவர்களுடைய நண்பர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் தாங்களும் அதை பின்பற்றணும்ன்றது அவர்களுடைய மன ஏக்கம். அந்தந்த விஷயங்களை அந்தந்த உடனே நாங்கள் செய்துவிட்டு அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறிய சந்தோஷம் அவர்களுக்கு ஒரு ஏறிவிட்டதுன்றது அவர்களுடைய ஒரு திருப்தி. அது எங்களுக்கும் உண்மையாகவே ஒரு திருப்தியாக அமையும். இப்படியாக எனது செல்ல மகளின் பிறந்த நாளை மிக எளிமையாக வீட்டில் கொண்டாடி அவர்களுடைய சகோதரங்களுடன் உண்மையாகவே நல்லபடியாக முடிந்தது. இன்று பிறந்த உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கவி. அழகாக மலர்ந்த வண்ணச்சிட்டுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் நீ நலமாக வாழ, கல்வியில் சிறந்து விளங்க, உனது நடனத்துறையில் நீ மென்மேலும் வளர எனது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களும் ஆசிகளும். இந்த அன்பும் பரஸ்பரம் எப்போதுமே நிலைத்திருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்தது என்ன, பிறந்த நாளுக்கு மெழுகுதிரி கொளுத்தி மெழுகுதிரியை மணைச்சி கேக்கும் வெட்டியாச்சு. அடுத்தது கேக் சாப்பிட்றதான் அவ என்ன நோக்கம். அப்படியே அந்த கேக்கையும் வெட்டி சாப்பிட்டு அவர்கள் அந்த பிறந்த நாள் நிகழ்வை நல்லபடியாக முடித்து விட்டார்கள். நாங்களும் அவர்களுக்கு இந்த விஷயத்தை செய்து விட்டோம் என்ற திருப்தியில் நாங்களும் இருந்து விட்டோம். இப்படியான சின்ன சின்ன விஷயங்களை உடனுக்குடன் செய்து விடுங்கள் எல்லா பெற்றோர்களுமே. ஏன்னா அவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய பெரிய விஷயமாக தோணும். அவர்களுக்கு அந்த மனதில் சின்ன ஏக்கங்கள், அந்த இது செய்யலை அது செய்யலை அந்த ஏக்கங்கள் வராமல் பார்த்து கொள்ளுங்க. ஏனென்றால் அவர்கள் விரும்புவது அதைத்தான். அவர்களுக்கு இதை தாண்டி வேறு எதுவும் தெரியாது. நாங்கள் எதை காட்டுகின்றோமோ எதை சொல்கின்றோமோ அதுதான் அவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டலாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நீங்களும் அப்படித்தான் நினைப்பீர்கள் என்று தோணுது. அவ்வாறே இந்த காணொளியில் அவளுடைய சின்ன அடுத்த கட்டம் குட்டி குட்டி ஃபோட்டோகளும் வீடியோகளும் எடுத்தாச்சு. ஏனென்றால் அவளுக்கு ஆசை இப்படி எடுக்கணும் இப்படி எடுக்கணுமென்று. அதால் அதையும் எடுத்து முடிச்சுக்கொண்டு இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகின்றேன். நன்றி.
எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்து காட்டு.